பிரதமர் வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு பெரிய அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அப்படின்ற மாதிரி வந்து இங்கே விவேகானந்தர் பாறையை தேர்ந்தெடுத்து 3 நாள் தியானம் முடிச்சுக்கிட்டார் இன்னைக்கு
அப்படின்னு ஒருத்தர் ஒரு இந்துன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் கம்பல்சரி மாட்டிறைச்சி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சுவாமி விவேகானந்தா சொல்றார்.
சரி, இந்த 3 நாள் இந்த தியானம் 45 மணி நேரம் தொடர்ச்சி தியானம் பண்ணிக்கிறார். இதில் என்ன அரசியல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க பல சித்தர்களையும் யோகிகளையும் முனிவர்களையும் எல்லாரையும் பார்த்த மண்ணுதான்.
வெளியில விவாதம் ஓடிட்டு இருக்குது.
இங்க நடிப்புக்கு இங்க வேலை இல்லை.
இன்னொன்று வந்துட்டு இப்போ இந்தியா கூட்டணி தரப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது, இந்த ஜூன் 4க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வந்து வரப்போகிறது. கடந்த 10 ஆண்டுகளாகவே இந்த மண்ணுக்கு ஒவ்வாத ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு.
ஜனநாயகம் இருக்கிற ஒரு கட்சி இருக்குமானால் தமிழகத்தில் அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் யார் வேணாலும் அந்த பதவிக்கு வரலாம், யார் வேணாலும் முதல்வர் ஆகலான்ற ஒரு பொதுவான அமைப்பு இங்க இருக்கு. கழக பொறுப்பாளர்களால் செயற்குழு பொதுக்குழு கூட்டி அதில் தான் வந்திருக்காரு. இரட்டை இலையை முடக்க யாரு முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு, விலகி போனவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நான் வந்து அண்ணா திமுகவே இருக்காது, முதல்ல பாஜகவில் நீ இருப்பியான்னு முதல்ல பாருன்னு
அணை கட்ட தொடங்கியிருக்கிறாங்க. பாலாற்றுக்கு குறுக்கால அணை கட்ட தொடங்கியிருக்காங்க. இப்போ சிலந்தி அணை ஆற்றுக்கு, சிலந்தி ஆற்றுக்கு குறுக்கே தடுப்பணை வந்து கட்டுறாங்க.
ஆமா
வேக வேகமாக ஆணையம் இருக்குது, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, கமிட்டி இருக்கிறது. இப்படி எல்லா விஷயத்தையும் தாண்டி உடனடியாக செய்ய தொடங்கியிருக்குது. இங்கே அரசு வந்து கடிதம் எழுதி அதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம், அதை தட்டி கேட்கறது கூட இங்க யாரும் இல்லை. அப்போ தமிழ்நாட்டினுடைய மக்கள் மீது அக்கறை இதே இடத்துல ஆனால் எடப்பாடியார் இப்போ வந்தார், திரும்ப வந்தார்னா சிலந்தி ஆறு, மேக்கத்தாட்டு, பாலாறு, இந்த அணை கட்டவனுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து போகிற மின்சாரம் நிறுத்தப்படும். நீங்க ஒன்றா எழுதி வச்சுங்க. நீங்க அண்ணன் எடப்பாடியார் தான் உண்மையிலேயே தமிழ் தேசியவாதி. நான் பார்த்த வரைக்கும் அவர் அழகா தெள்ள தெளிவா சொல்றாரு.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழர் சேனை இயக்கத்தினுடைய தலைவர் சகோதரர் எரிமலை ராமச்சந்திரன் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பிரதமர் வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு பெரிய அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அப்படின்ற மாதிரி வந்து இங்கே விவேகானந்தர் பாறையை தேர்ந்தெடுத்து 3 நாள் தியானம் முடிச்சுக்கிட்டார் இன்னைக்கு. 45 நாள் தொடர் தியானத்துலேருந்து விடுபட்டு வந்து பக்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கும் பார்த்து மரியாதை செலுத்திட்டு கிளம்புறாரு.
இந்த விசிட் இந்த இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த மாதிரி வந்து போகிறத நீங்கள் இப்படியே பார்க்குறீங்க, அதில் என்ன அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நரேந்திர மோடி அவர் வந்து ஒரு நேரத்தில் பக்கா RSS உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
இந்த விவேகானந்தாருடைய மண்டம் கட்டுவதற்கு அன்றைக்கு ஏக்நாத் ரணடே என்கின்ற ஒரு RSS தலைவர்
ம் ஏக்நாத் ரானடே அவர் தான் தலைவராக.
அவர் தான் வந்து முயற்சி எடுத்தார்.
ம்.
அங்கே இங்கேயும் சுற்றி பார்த்தாரு. கடைசியாக congress கிட்ட போய் நேரு கிட்ட
congress இல் இருந்த சில எம்பிகளை பிடிச்சி பேசி அதன் மூலமாக ஒரு 300 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட அப்புறம் பிரதமர்கிட்ட கொடுக்குறாரு நேரு.
கையெழுத்து வாங்கி நேரு கிட்ட கொடுத்து நேரு வந்து சரின்னு ஒத்துக்கிறாரு. அந்த நேரத்தில் RSS பெரிய எதிரியா பார்த்திருந்த அண்ணா வந்து விவேகானந்தர் மேல ஒரு பற்றானால் அந்த நேரத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் RSS அதெல்லாம் இல்லை, எதிர்ப்பெல்லாம் மீறி ஒப்புதல் கொடுத்து 1970 என்று நினைக்கிறேன் அந்த நேரத்தில் இந்த மண்டபத்தை கட்டினாங்க. பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கே போய் தியானம் பண்ண அந்த அருகதை இருக்கா அப்படின்னா இல்லை.
ஏன் இல்லைன்றீங்க?
ஏன் இல்லைன்னா விவேகானந்தாருடைய ஒரு விஷயம் தெள்ள தெளிவா சொல்லுவார்.
ம் ம்
என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நல்ல இந்து அப்படின்னு ஒருத்தர் ஒரு இந்துன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் கம்பல்சரி மாட்டிறைச்சி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சுவாமி விவேகானந்தா சொல்லியிருக்கார்.
ம் ம் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரா? இது வதந்தியாகவும் வேற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லை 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 இல்லை.
ஆ
அது மட்டும் இல்லாத அமெரிக்காவில் பேசும்போது
ம் ம் புகழ்பெற்ற பேச்சுன்னு சொல்லுவாங்க, பெரிய மாநாடு.
ஆமாம், அமெரிக்காவில் பேசிட்டு அந்த இடத்துல கூட எனக்கு பரிமாறப்பட்டது வந்து மாட்டிறைச்சி தான் அப்படின்னு சுவாமி விவேகானந்தா சொல்றார்.
ம் ம் ம்
அதை தாண்டி இன்னொன்னு சொல்றாரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ராமனும் சீதையும் உண்ட உணவு எதுன்னா மாட்டிறைச்சி, படைத்து உண்டிருக்கிறார்.
ம் அப்படின்னு நீங்கள் அதில் எதில் நீங்கள் அதெல்லாம் பார்க்குறீங்க?
அசைவம் என்னால் மாட்டிறைச்சி தான். நீங்க
இதெல்லாம் ஆதாரம் இருக்குதா?
விவேகானந்தரை பத்தி நீங்க ஆய்வு செஞ்சீங்கன்னா நிறைய நூல்கள் இருக்கு, நிறைய நூல்கள் இருக்கு.
ம் ம்
இப்போ மாட்டிறைச்சிக்கு எதிராக பசுவதை தடு சட்டம் அது இதுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் இப்படி ஒரு கொடுமை பண்ணி கொலை செய்யறான்.
ம்
ஒரு மாடை காக்க, ஒரு பசுமாட்டை உணவை காக்க மனிதர்களை கொலை செய்யற ஒரு துர்பாக்கிய நிலை இந்திய மண்ணில் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
இவருக்கும் அங்க அந்த விவேகானந்தருடைய மண்டபத்தில் போய் தியானம் பண்ற தகுதி இருக்கா பிரதமர் மோடிக்குன்னா நிச்சயமா இல்லை.
இல்லை, 2-3 விஷயம் நீங்கள் மறுக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை தான், காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் இப்படிலாம் இருப்போம், இதுதான் சரியானது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
மசூதியை எடுத்தீங்கன்னா பக்கத்தில் வந்து எந்த மாதிரியான இறைச்சியெல்லாம் அவங்க அனுமதிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு ஒரு இது மாதிரி கட்டுப்பாடு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைப்பாடு வந்து இருக்குது. ஆகாத பொருளுன்ற மாதிரி இவங்க அதை அப்படி வச்சிருக்கிறாங்க. விவேகானந்தர் சொன்னார் இந்த காலகட்டன்றது வேற, விவேகானந்தரே இன்னைக்கு வேற வேற மாற்றி கொண்டு வந்து வச்சு இதுதான் விவேகானந்தருடைய தத்துவம் அப்படின்னு மாற்றி நிற்க கொண்டுட்டு போகிற மாதிரி வேற கொண்டுட்டு வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உணவு விடயத்தில் அதற்காக வேண்டி இவர் அந்த இடத்துல வந்து தியானம் பண்ணுறதுக்கு அருகதை அல்ல அப்படின்றது எப்படி நீங்கள் வாதிக்கிறீங்க?
இல்லை, நீங்க இயற்கையாகவே ஒருத்தவங்களுடைய கருத்தியல நீங்க எதிர்த்தீங்கன்னா அங்க போறதுக்கு உண்மையிலே இல்லை.
ம் ம்
நீங்க வள்ளலார் நீங்க போங்க, இப்ப கூட போங்க, வடலூர் போங்க, வள்ளலார்கிட்ட ஒரு பெயர் பலகை இருக்கும், கொலை புலை தவிர்த்தோர் உள்ளே வராதீங்கன்னு இருக்கும்.
ம் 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 ம்
அது அவருடைய
ஆமாம், பெரியார் அவர்களே அந்த இடத்துக்கு போன உடனே நான் வந்து மாமிசம் சாப்பிட்றோம், அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு வந்துட்டார்.
அப்போ இவருடைய கருத்தியல், நீங்க சுவாமி விவேகானந்தருடைய கருத்தியல், அவர் வந்து ஒரு நல்ல இந்துன்றது மட்டும் இல்லை, இந்த நாடு மாட்டுக்கறி சாப்பிட்றது நீங்க எங்கேயாவது தடுத்தீங்கன்னா இந்த ஆண்மையற்ற நாடா மாறிடும்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
நீங்க அவர் சர்வசாதாரணமா சொல்லல, அவர் பல வேதங்களை ஆய்வு பண்ணியிருக்காரு.
ம்
ரிக்வேதத்துல கூட பல்வேறு இடங்கள்ல மாட்டிறைச்சி இந்துக்கள் சாப்பிட்டதாகவும் பல கோயில்களில் மாடை பலியிட்டு உண்டதாகவும் ரிக்வேதத்திலையும் இருக்கு.
இல்லை, அந்த ராகுல் சங்கிருத்தியான் இருந்த அவர் எழுதின அந்த புத்தகங்கள் வால்கா முதல் கங்கை வரையில் ஆதாரப்பூர்வமாக ரிக்வேதத்தில் இந்த மாதிரி பாடலில் இந்த மாதிரியாக இருக்கிறது.
ஆமா, கங்கை வரையிலையும் இருக்கு.
இவர்கள் பசுவை வந்து இளம் கன்று பசுவாக வந்து பலியிட்டு இல்லை படைத்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. விருந்து வைப்பாங்க. உறவினர்கள் வந்தாக்கா தேடி வந்தாக்கா விருந்து வைக்கிறது இந்த இறைச்சியில் தான் வைப்பாங்க. விழா காலங்களில் இப்படியாக இந்த மது, இப்படியான இந்த இறைச்சி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. குதிரை மாமிசமும் மாட்டு இளங்கன்று மாட்டு மாமிசமும் சாப்பிட்ற பழக்கம் அப்படின்றதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. அது பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இதை பேசி இப்படி ஒரு அரசியலாக்க வேண்டிய காரணம் என்ன வந்தது உங்களுக்கு?
இல்லை, நீங்க யசுர்வேதத்துல ஒரு விஷயம் சொல்லுது.
ம்
யசுர்வேதத்துல பல பல நிலைகள் சொல்லுது.
ம் ம்
ரிக்வேதத்துல மட்டும் மாட்டிறைச்சி இறைவனுக்கு படைச்சதா இல்லை.
ம்
நீங்க இறைவனுக்கு யசுர்வேதத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, அது கன்று, இளம் கன்று குட்டியே பலியிடணும்.
ம்
அதுக்கு ஒரு பேர் வச்சிருவோம். ஒரு 10-20 பேர் இருக்கு. எருதுல பசுல சினைப்படாத, அது கன்று ஈன்றாத பசு பலி கொடுக்கறது. அதுக்கு பசுமாட்டை சுத்தி செய்து பூஜை யாக குண்டத்துல போடுறது, அந்த யாகம் வளர்க்கறதுல இவ்வளவும் இருக்கு.
ம்
ஏம்பா இந்து என்பவர்கள் மாட்டிறைச்சியை வந்து படைச்சி சாப்பிட்ருக்காங்க.
ம் ம்
இப்போ நான் இந்திர வழிபாட்டுல இருந்து வந்தேன், இந்திரன்ல இருந்து வந்தேன்னு. உண்மையிலேயே இந்திரனுக்கு ரொம்ப பிடிச்ச கறி மாட்டுக்கறின்னு ரிக்வேதம் சொல்லுது.
ம்
ரிக்வேதத்துல வந்து எனக்கு எருது வேணும் இந்திரனுக்கு படைக்கணும்னா.
ம் ம் ம்
அது இல்லாத இப்போ வேற ஒரு பேசுவாங்கல்ல, அக்னி பகவானை முன்னிறுத்தி வருவாங்கல்ல, இந்திரனை முன்னிறுத்தி வரவனும் மாட்டுக்கறி சாப்பிட்டுருக்கான், இந்திரனுக்கு பிடிச்ச கறி.
ம்
அதே போல அக்னி பகவானுக்கும் எருதை படைக்க வேண்டி இருக்கு.
ம்
அக்னி பகவானுக்கு நீங்க அவனுடைய சக்தி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்க மாட்டை வெட்டி பலியிட்டாதான் அவர் திருப்தி அடைவார்.
ம் ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு காலத்தில் பல்வேறு பத்மபூஷன் விருது பெற்ற பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் கூட, சமஸ்கிருத ஆராய்ச்சியாளர் கூட இந்து மதத்தில் மாட்டிறைச்சி சாப்பிடுவது சாதாரண விஷயம். எல்லா இலக்கிய அந்த எல்லா இதுலயும் இருக்கு.
சரி சரி, இல்லை இல்லை எல்லாம் இருக்குது, நானும் படிச்சிருக்கிறேன், இல்லைன்னு மறுக்கலை. இப்போ இவர் வந்து தியானம் பண்ணிட்டு போகிறாரு. தேர்தலை ஒட்டி தேர்தல் முடிச்சாலும் தொடர் பிரச்சாரம் இதையான விஷயத்துலேருந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிறதுக்காகவோ மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவோ தியானம் பண்ணுறதுல அந்த கூடாது, அருகதை இல்லை என்ற வார்த்தை எப்படி பொருந்துன்ற?
இல்ல, நீங்க ஒரு
விவேகானந்தர் சொன்னதை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்கள்.
அது மட்டும் இல்லை.
அதனால வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
ஆமா, அவர் சொன்னதை நீங்க வந்து அமுல்படுத்தணும்ல. ஒரு நல்ல இந்துன்னா மாட்டு உணவை வந்து நீங்க
ம். சரி சரி, அப்படியே நீங்கள் இல்லை இல்லை இது வந்து நீங்கள் எதுக்காக கேட்குறேன்னு வருத்தப்படக்கூடாது.
ம்
இப்போ அவர் சொல்கிறது விவேகானந்தர் சொன்னது சரி, இந்துக்கள்னால் மாட்டு இறைச்சியில் வந்து மறுக்கக்கூடாது, நான் சிக்காகோவில் எனக்கு இதுதான் கொடுத்தாங்க, எல்லாம் கரெக்டு, அன்றைக்கி சூழ்நிலை அவர் பேசினார்.
ம் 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 ம்
சரி, இப்போ நீங்கள் அதை அப்படியே வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கிற வள்ளலார்களுக்கு பொருத்த முடியுமா?
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 அவர் விவேகானந்தா தியான மண்டபத்துல போய் மோடி தியானம் பண்ணதுனால தான் நீ ஒரு இந்து, நல்ல இந்து இல்ல, இந்து என்பவர்கள் மாட்டிறைச்சி சாப்பிட்டே ஆகணும்.
நீங்களாம் வந்து இப்படி தான் சாப்பிட்டே ஆகணும்னு. ம் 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 ம்
ஒரு ஒரு ஆன்மா இறந்து போனவர்கள் கூட இது நான் சொல்லிடுறேன்.
ம். வள்ளலார் வழி வந்தவர்கள் இந்து அல்ல அப்படின்றதுல நம்ம தெளிவாக நிற்கணும், கரெக்டுங்களா?
ஆமா, வள்ளலார் வந்து என்னைக்குமே நான் தன்னை இந்துன்னு எதுவுமே சொல்லல.
ஆ ஆ ஆ.
ஒரு பிராமணனுக்கு என்னுடைய முன்னோர்கள் இறந்து போனா அந்த ஆன்மாக்கள் இது எல்லாமே வந்து வேதத்தில் வர்றதான் சொல்றேன்.
ம் ம் ம்
ஆன்மாக்களுக்கு நீங்க மாட்டிறைச்சி படைச்சாதான் சந்தோஷப்படுதுன்னு வேதம் சொல்லுது.
ம்
அதே போல அந்த புரோகிதர் வர்றான்ல, அந்த திதி பண்ற புரோகிதனுக்கு நீங்க மாட்டிறைச்சி சமைச்சு உணவு போட்டாதான் அவனுக்கும் சந்தோஷம்னு அது இருக்கு. வள்ளலார் ஒரு காலத்திலும் தன்னை இந்து என்று சொன்னதில்லை.
ம்
சாதி வேதங்களுக்கு எதிரானவர் இல்லையா, சிறு தெய்வ வழிபாடுக்கு எதிரானவர், கொல்லாமையை போதித்தவர்.
ம் ம்
நீங்க இவருக்கும் சுவாமி விவேகானந்தாருக்கும் வேற வேற.
ம்
அந்த இடத்தை தென்முனையை RSS கையகப்படுத்துவதற்கு
ம். இந்துத்துவாக்கள் வந்து தூக்கி பிடிக்கிறது வந்து விவேகானந்தர். அந்த விவேகானந்தர் சொன்ன வார்த்தைக்கு நேர் எதிராக அவர் செய்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதைத்தான் சொல்றேன்.
அதனால வந்து அவர் வரக்கூடாது, அருகதை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அது அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுதான் நீங்க அது RSS திட்டம்.
ம் ம். சரி, இந்த 3 நாள் இந்த தியானம் 45 மணி நேரம் தொடர்ச்சி தியானம் பண்ணிக்கிறார். இதுல என்ன அரசியல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இவரு இல்ல, இவங்க எந்த தியானம், நாமளும் இறை நம்பிக்கையில் இருக்கிற ஆள் தான்.
வெளியில விவாதம் ஓடிட்டு இருக்குது. ம் ம்.
நமக்கு நீங்கள் புத்தனுடைய தியான முறை, சமணத்தினுடைய தியான முறை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
யாரும் தன்னை ஏசி ரூமில் உட்காந்து தியானம் பண்ணுற இதெல்லாம் இறைநிலைக்கு ஒவ்வாதது.
ம். ம்.
நீங்கள் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 போலீஸை பாதுகாப்போட தியானம் பண்ணுறதெல்லாம் தன்னை தியானம் பண்ணுறன்னு சொல்லக்கூடாது. 15 எஸ்பிகளை கூட வச்சுக்கிட்டு அது இல்லை இல்லை நீங்க இது இல்லை இல்லை பிரதமருக்கு தான் நான் சொல்றேன், பிரதமருக்கு தான் சொல்றேன், நீங்க பிரதமருக்கு தான் சொல்றேன்.
ம். அது இல்லை, அது இல்லை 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 பிரதமர் அவருடைய பாதுகாப்பு முக்கியம். அந்த அதிகாரிகள் அவங்க வேலையை செய்யறாங்க.
என் மக்கள் அங்கிருந்த வாழ்வார் மீன் பிடிக்க போக முடியல, அங்க போக முடியல.
ம். ம். ம்.
இந்த 3 நாள்ல பட்டினி கிடப்பானா? இஸ்லாமியர் அங்க இருக்கல, எல்லாமே விரட்டி போட்டாங்க இல்லையா?
ம்.
விவேகானந்த மன்றத்துல சமையல் அறை வச்சு ஏசி ரூம்ல உட்காந்து தியானம் பண்றேன்னு விதத்துக்கு ஒரு உடை மாட்டி இதெல்லாம் தியானமா? நம்மளும் நிறைய இங்க இங்க இந்த மண் இருக்க, தமிழ் மண் இருக்க பல சித்தர்களையும் யோகிகளையும் முனிவர்களையும் எல்லாரையும் பார்த்த மண்ணு தான். இங்க நடிப்புக்கு இங்க வேலை இல்லை.
ம்.
நீங்க இது நடிப்பு தான்.
அதை நடிப்புன்றீங்க நீங்க. ம்.
ஒரு ஒரு முறை தேர்தல் வரும்போது எனக்கு தெரிஞ்ச 2-3 முறை இப்படித்தான் தன்னை வந்து சந்திரமுகி மாதிரி நினைச்சுக்கிறாரு.
ம்.
அப்படியே மாறுறது, தன்னை மராட்டிய சிவாஜி மாதிரி மாறிடுறது. இப்போ இங்க போய் விவேகானந்தராகவே ஒரு மாறிடுறாரு அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணிக்கிறாரு.
ம்.
இது இல்லை, இது நாடகம், இது நடிப்பு, இந்த மக்களை ஏமாற்ற முடியாது.
ம்.
இந்த தேர்தலில் பிரதமர் இப்போ இருக்கிற மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர முடியாதுன்னு ஒரு பயத்துல இப்ப கடைசி கட்ட தேர்தல் நடக்கிற நேரத்துல நான் வந்து இந்துக்கானவன் அப்படின்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
நீங்க அங்க ஒரு மாறி மாறி பேசுவார்ல, ராமர் கோயில் கட்டின இடத்துக்கு ராமனுக்கும் சீதைக்கும் இந்த நரேந்திர மோடி துரோகம் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
நீங்க அவர் உண்மையிலேயே விவேகானந்தார் என்ன சொல்றாரு? ராமனும் சீதையும் சாப்பிட்ட கறி மாட்டுக்கறின்னு சொல்றாருல.
ம்.
நீங்க இப்ப ராமர் கோயில் கட்டினீங்களே, என்னைக்கு மாட்டுக்கறி வச்சு படைச்சிருக்கீங்க?
ம்.
என்னைக்கு படைச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த கேள்வி இருக்கா இல்லையா? ஏம்பா ஒரு சாமிக்கு இது பிடிச்சது, எங்க தாத்தா எங்க அப்பாவுக்கெல்லாம் நாங்க வந்து அவருக்கு பிடிச்சது செஞ்சு படைக்கிறோம்ல.
ம்.
அப்ப ராமனும் சீதையும் விரும்பி உண்ட
இல்லை, இன்னைக்கு காலகட்டத்தில் நாங்கள் நிறைய வந்து மாற்றிட்டு வந்திருக்கோம்.
என்ன மாத்திட்டீங்க?
தொடக்கத்தில் இருந்தது வேற வழிபாடு, திரும்ப வந்து இருக்கிற வழிபாடு வேற. நீங்களும் நானும் இருந்தாங்க.
இல்ல இல்ல,
இதே மற்ற மற்ற சிறு தெய்வங்களை வணங்குறதுலேருந்து எல்லாருக்கும் இந்த மாற்றம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்குது. இன்னைக்கு அது வேணான்னு தவிர்த்துட்டோம். அதில் என்ன இருக்குது?
நீங்க அவங்களுக்கு அந்த சீதைக்கும் ராமனுக்கும் துரோகம் பண்றீங்க.
ம்.
இந்த மோடி அரசு உண்மையிலேயே திட்டமிட்டு அவங்களுக்கு உண்டான படையில விட்டாங்க.
ம். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக அங்கே ஒரு கோயில், நாங்கள் வந்து ஒரு இதுக்காக கேமுக்காக போயிருந்தோம் பிள்ளைங்களோட. அப்போ பார்த்தா ஒரு பெரிய கோயில் இருந்தது.
அந்த கோயிலை சுற்றி எல்லாம் எந்த ஏரியாலையும் எல்லாமே வெஜிடேரியன் தான், ஹோட்டல் வெஜிடேரியன் தான் இருக்குதுங்க. அங்கே எல்லா இடத்துலையும் அங்கே அப்படி தான் பண்ணுறாங்க. இங்கே எடுத்துக்கோங்க நீங்கள், நம்ம ஊர் கோயில்கள்லேயே பக்கத்தில் அதே தெருவில் அதே இடத்துல உங்களுக்கு முன்னாடி விலாசம் நடத்திட்டு இருக்கிறாங்களா?
எங்க இல்ல இல்ல நீங்க இல்ல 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 நீங்க காளி கோயில்ல படைக்க வேண்டியதுன்னு இருக்குது.
சைவம் தான் பொதுவாக, வெஜிடேரியன் தானே எல்லா இடத்துலையுமே இருக்குதுங்க. ம். ஆமாங்க, இருக்கு.
படையல் முறை இருக்கு, அது தர்மம் சொல்லுது.
ம்.
தர்மம்னா இவங்க சொல்கின்ற வேதங்கள் சொல்லுது, எந்தெந்த சாமிக்கு எந்தெந்த மாதிரி படையல்னு இருக்கு.
ம். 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 ம்.
நான் சொல்றது என்னன்னா, ராமனும் சீதையும் விரும்பி உண்டது எதுவோ அது படையல் ஏன் பண்ணல?
ம். ம்.
அங்க இருக்கிற சுத்தி மக்களை ஏன் அப்புறம் இது மாதிரி விரட்டுறீங்க? அங்க இந்த இது எல்லாமே அம்பானி அதானி மாதிரி அவங்க கையில எல்லாமே நிர்வாகம். இந்த சிறு சிறு குருக்கள் எல்லாம் அங்க இல்லை.
ம்.
எல்லாமே எந்த ஒரு பொருள் நீங்க பூஜை சாமான் வாங்கினீங்கன்னா கூட எல்லாமே வந்து அதானி பேர்லயோ அம்பானி பேர்லயோ தான் இருக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அப்போ பெரும் முதலாளிக்கு இப்படி துணை நிற்கிற மாதிரி நீங்க ராமர் கோயிலை வந்து வணிகத்துக்கு கட்டின மாதிரியே இருக்கு. வணிக வளாகம் மாதிரி ஒரு ராமர் கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஏன்னா ராமர் யாருன்னு நமக்கு தெரியும். ரெண்டு நீங்க ராம 400 விதை
இல்லை, வணிக ரீதியெல்லாம் கிடையாதுங்க. அதை வந்து முழுக்க முழுக்க ஆகம விதிப்படி தான் கட்டி எல்லாம் முடிச்சது. இது வரைக்கும் எல்லாமே ஒப்புட்டு நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, அது சரியில்லை, அது ஏற்கனவே.
இல்ல இல்ல நீங்க ரெண்டு பாருங்க, நான் பாருங்க, ரெண்டு மரணங்கள்.
ம். ம்.
ஜலசந்தியில ஒரு மரணம் நடக்குது, சரிங்களா?
ம். ம்.
சராயு நதியில ராமன் இறந்ததா ஒரு ராமாயணம் இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அந்த அயோத்தி என்பது ஒரு காலத்தில் என் முன்னோர்கள், குறிப்பா தமிழர்கள் ஆண்ட பகுதி.
ம். ம்.
அந்த இடத்துல தான் ஆரிய ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆண் தலைமையிலான ஆட்சியை நிறுவனம் இடம் அயோத்தி.
ம்.
அந்த இடத்துல ஏற்கனவே இருந்த தமிழ் முன்னோர்களுடைய எல்லா கோயிலும் அடையாளங்களும் அழிக்கப்பட்டு இன்னைக்கு நீங்க ராமரை கட்டுறீங்க. நான் வந்து ராமனுக்கும் சீதைக்கும் வேற ஆள் இல்லை, ராமனும் சீதையும் நான் என்ன சாப்பிட்றேனோ அதை அவர் சாப்பிட்டாருன்னு வரலாறு இருக்கும்போது அவர் எனக்கு வேண்டியவர் தான்.
ம்.
நான் அவங்களுக்காக சொல்லலை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம்னு சொல்றான்ல, அதை ஏன் செய்யலைன்னு கேட்குறேன்.
ம். ம். ம்.
அதை ஏன் அங்க அவர் சாப்பிட்டாரு, ராமனும் சீதையும் சாப்பிட்டார்ல, இன்னும் பக்கத்துல இருக்கிறவங்க சாப்பிட்டா உனக்கு என்ன குறைஞ்சிச்சு? அது நெய்வேத்தியம்னு நினைச்சிட்டு போ இல்லையா?
ம்.
அதைத்தான் நான் கேட்குறேன். அப்போ பொருந்தாத விஷயங்களை மத்திய பிரதேசம், குஜராத்து இந்த மாதிரியான bjp ஆளுகின்ற இடங்கள்ல இந்த உணவை வந்து குறிப்பா மாட்டிறைச்சியை சாப்பிட்டு எங்க திடமாகவும் ஆண்மை உள்ளவனாகவும் இருந்துடக்கூடாது என்பதிலே திட்டமிட்டு இந்தியர்களை ஆண்மையற்றவர்களாக இவர்கள் இந்த ஆகமம் என்ற பேரிலையும் சைவம் என்ற பேரிலையும் இவர்கள் இவங்க தான் மாத்திட்டு இருக்கிறாங்க.
ம். ம். சரி, இது இருக்கட்டும். நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பு வந்து சரியானதா, கருத்து சரியானதான்ற விவாதத்துக்கு வச்சிருவோம்.
ம் ம்
இன்னொன்று வந்துட்டு இப்போ இந்தியா கூட்டணி தரப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது, இந்த ஜூன் 4க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வந்து வரப்போகிறது. கடந்த 10 ஆண்டுகளாகவே இந்த மண்ணுக்கு ஒவ்வாத ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு.
மறுமலர்ச்சி வந்து திரும்ப போகிறது அப்படின்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, உண்மைதான். இங்க Annamalai போன்றவர்களெல்லாம் வந்து உளறிட்டு திரியிறாங்க.
ம். ம். ம்.
அவரு என்னமோ எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் அவரு உளறாரு.
ம்.
என்னமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு அணைய போற விளக்குன்னு பேசுறாரு.
ம். ம்.
இவர் பதவி போக போறதை மறந்து இன்னொருத்தவங்களுக்கு பதவியை மாற்றி இவர் என்னமோ முடிவு பண்ணுற மாதிரி எல்லாம் இந்த Annamalai பேசிட்டு வர்றாரு.
ம். ம்.
இதெல்லாம் இந்த ஜூன் 4க்கு பிறகு இது இருக்கிற பாஜக தலைவர் மாறி வேற தலைவர் அந்த இடத்துல வந்துட போறாரு.
ம்.
ஏன்னா அவர் ஒரு அலுவலர் தானே, பாஜகவினுடைய அலுவலர் தான்.
ம்.
அவங்கெல்லாம் அங்கெல்லாம் நிரந்தரமாகவும் கூட இருக்க முடியாது.
ஏன் அதை அப்படி பார்க்குறீங்க? அதாவது ஜனநாயக ரீதியான மாற்றம் அப்படின்னு வச்சுக்க, நீங்கள் வந்து நிரந்தரமாக இங்கே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நாங்கள் இல்லை, மாற்றிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு செய்கிறத எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் நீங்க இந்த குடும்ப அரசியல் மாதிரியே யோசிக்க வேண்டாம்.
ம்.
குடும்ப அரசியல் வந்து அப்பா இருந்தாரு, மகன் இருப்பாரு, பேரன் இருப்பாரு, அந்த ஜனநாயகம் இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இங்கேயும் பொய்.
ம்.
இது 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 இருக்கும்.
ம்.
இங்க அங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜனநாயகம் இருக்கானா? நிச்சயமா இல்லை.
ம்.
ஜனநாயகம் இருக்கிற ஒரு கட்சி இருக்குமானால் தமிழகத்தில் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ம்.
அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் யார் வேணாலும் அந்த பதவிக்கு வரலாம், யார் வேணாலும் முதல்வர் ஆகலான்ற ஒரு பொதுவான அமைப்பு இங்க இருக்கு.
ம். ம்.
ஆனா பாரதிய ஜனதா கட்சியில அவங்களுக்கு சாதகமாகவும், யாருக்கு மத்தியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக யார் ஜால்ரா போடுறாங்களோ அவங்க பக்கம் போகும்.
ம்.
பாஜகலாம் வந்து ஜெயிச்சு இங்க ஒன்றும் ஆக போறதில்ல. தமிழகத்துல வர போறதுக்கு உண்டான ஒரு துளி கூட சாத்தியமே இல்லை.
ம்.
அவங்க கிட்ட ஊடகம் இருக்கு, பணம் இருக்கு, அதை காட்டி தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளலாமே தவிர மற்றபடியெல்லாம் வந்து இவங்களுக்கு மாற்று நான் தான்.
ம்.
யாருக்கு இப்போ 1வது இடம் அதிமுக, 2வது இடம் திமுக, 3வது இடத்துல naam tamilar இருக்கு. அந்த நாம் தமிழரை மறந்துட்டு 3வது இடத்துல பாஜக அப்படின்னு சொல்ற ஒரு பகல் கனவை இந்த Annamalai போன்றவர்கள்லாம் பரப்பிட்டு வராங்க ஒரு செய்தியா.
ம். ம்.
பொய்யா சொல்லிட்டு இருந்தா ஒரு நாளைக்கு அது பொய்யே ஒரு நாள் உண்மையா மாறிடும்னு இவங்க கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் தமிழ் மண்ணுல நடக்கிறதுக்கு உண்டான
சரி, அவங்க தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறது வந்து அதிமுக வந்து இருக்காது அப்படின்றது தான். அது என்ன காரணம் தெரியல, அது மேலே அவ்வளோ தாக்கமாக இருந்துகிட்டு இருக்கிறாரு. தேர்தல் கூட்டணி வரலையா அப்படின்ற ஒரு காரணமாக இருக்கலாம், என்னன்றதும் தெரியாது. தேர்தலுக்கு பிறகு அதிமுக வந்து எப்படி இருக்கு? நீங்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து கடிதம் கொடுத்து இந்த தேர்தலில் அவருக்கு பக்கபலமாக இருந்ததாக பார்த்த செய்திகளை, தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காதுன்றதை எப்படி பார்க்குறீங்க? ம்.
இதெல்லாம் வந்து
Annamalai சொல்கிறாரு.
அந்த Annamalai க்கு தான் சொல்றேன்.
ம்.
அண்ணன் ttv தினகரன், அண்ணன் ops போன்றவர்கள், sasikala போன்றவர்கள் துணை இருப்பதாகவும் இவர்கள் தான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு தப்பா ஒரு கணக்கு போட்டிருக்காரு.
ம்.
இது 2 கோடி தொண்டர்களை தாண்டி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கட்சி.
ம். ம்.
பல நீதிமன்ற அப்ப அண்ணன் எடப்பாடியார் வந்திருக்கிறாருன்னா இது மக்களால், கழக பொறுப்பாளர்களால் செயற்குழு பொதுக்குழு கூட்டி அதில் தான் வந்திருக்காரு.
பல முறை நிரூபிச்சு தான் போய் அந்த இடத்துல இருக்கிறார் அவர். ஆமாம்.
இவர் வந்து கற்பனையில வந்து முதல்ல நீயே இருப்பியான்னு தெரியல இந்த Annamalai.
ம் ம்
இவர் வந்து அதிமுக இருக்குமா இல்லைன்னு சொல்றதே ஒரு பைத்தியக்காரத்தனமான சிந்தனை. அப்படி ஒரு சாத்தியமும் இல்லை.
ம்
இந்த மூவரை வைத்துக்கிட்டு எந்த காலத்திலையும் ஜனநாயகத்துக்கு வந்து பங்கம் விளைவிக்க முடியாது.
ம் ம்
அது நிரந்தரமா அண்ணன் எடப்பாடியாருடைய அணுகுமுறையும் மக்கள்கிட்ட நெருங்கி போற விதமும் அந்த தலைமை பண்பு இவங்க கிட்டலாம் இல்லை.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேருக்கு நேர் பார்த்த வரைக்கும் அண்ணன் எடப்பாடியார்கிட்ட தான் அந்த தலைமை பண்பு இருக்கு.
ம்
தலைமை பண்பு இருக்கிறவர்களால் மட்டும்தான் ஒரு கட்சியை வழி நடத்த முடியும். இவங்கெல்லாம் இருக்கலாம், அப்படியே திடீர்னு அணிலா மாறி போகலாம் இல்லையா?
ம் ம்
இல்லைன்னா ஏதாவது ஒரு பலாப்பழம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழத்தை தூக்கிட்டு போகலாம், அவ்வளோதான் செய்யலாமே தவிர அண்ணன் காட்டுற மாதிரியெல்லாம் இப்படி விரல் விட்டு ஓங்கி அடிக்க முடியாது. அந்த ஓங்கி அடிக்கிற அந்த அதிகாரம் யாரு கொடுத்தது?
ம்
மக்கள் கொடுத்தது.
ம்
கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கொடுத்தது. நீதிமன்றமே இவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம்
இவர் நீதிமன்றம் சொன்னது கூட தெரியாத இரட்டை இலையை முடக்க யாரு முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு, விலகி போனவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நான் வந்து அண்ணா திமுகவே இருக்காது, முதல்ல பாஜகவில் நீ இருப்பியான்னு முதல்ல பாருன்றதுதான் என்னுடைய கருத்து.
சரி, தமிழ்நாட்டில் இப்போ வந்து அதி முக்கியத்துவம் வாய்ந்த சில பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியாதது ஒன்று, நீங்கள் வந்து மேகத்தாட்டான விஷயமெல்லாம் அங்கே போயிட்டு நின்று அரசியல் 90 காலகட்டத்திலே போயிட்டு வந்தீங்க. அணை கட்ட தொடங்கியிருக்கிறாங்க, பாலாற்றுக்கு குறுக்கால அணை கட்ட தொடங்கியிருக்காங்க. இப்போ சிலந்தி அணை ஆற்றுக்கு, சிலந்தி ஆற்றுக்கு குறுக்கே தடுப்பணை வந்து கட்டுறாங்க.
ஆமாம்,
வேக வேகமாக இருக்குது. ஆணையம் இருக்குது, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, கமிட்டி இருக்கிறது. இப்படி எல்லா விஷயத்தையும் தாண்டி உடனடியாக செய்ய தொடங்கியிருக்குது. இங்கே அரசு வந்து கடிதம் எழுதி அதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மடமாற்ற விஷயமா தான் இப்போ நீங்கள் பேசின இந்த விஷயம்லாம் ஒரு பிரதமர் வந்துட்டார், அதை வந்துட்டார்னு இல்லாததை வந்து தூக்கி பிடிச்சி பேசுகிற அந்த அரசியல். அதோட தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதார பிரச்சனை இதுக்குள்ளே இருக்குது. இது யாரும் பேசாததுக்கு காரணம் என்ன?
இல்லை இங்க பேசாததுன்னா இங்க ஜனநாயகம்ன்றதே இந்த ஆட்சியில இல்லை.
ம் ம்
யாரு பேசுறாங்களோ, எதிர்த்து பேசுறாங்களோ, யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள இது திட்டமிட்டு இந்த அரசு காவல்துறையை வச்சு எதையாவது ஒரு வழக்கை போட்டு முடக்க பார்க்குது.
ம் ம் ம்
அப்போ ஜனதா இங்க எடுத்து சொல்றது கூட இங்க ஆள் இல்லாத இருக்கு. ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது, இவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு துளி அளவு கூட அக்கறையோ ஒரு மனிதாபிமானமோ இல்லை இந்த அரசுக்கு.
ம் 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 ம்
நீங்க இந்த அணைகள், தடுப்பணைகள் கட்டிவிட்டா அது நதி வறண்டு போகும்.
ம் ம்
நதி வறண்டுடுச்சுன்னா எல்லா மணலையும் அண்டை மாநிலத்துக்கு ஏற்றுவதற்கு இது வந்து துணை நிற்கும்.
ம்
அப்போ இங்க விவசாயம் இல்லாத போகும். முப்போகம் விளைந்த யானை கட்டி போரடித்த அந்த இதெல்லாம் எல்லாம் முடிவு போகும். அப்போ அந்நியன்கிட்ட கையேந்தி வச்சாதான் இவங்க எப்படி சொல்லுவாங்க, யாசகம் இது இலவசம் அது இலவசம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை, குறிப்பா பூர்வ குடிகளை இவர்கள் திட்டமிட்டு வேலை இல்லாம கையேந்தி நிற்கிற ஒரு அவலை நிலையில் வச்சுட்டு வடக்கிலிருந்து இவங்களை வந்து குடிகாரனா வச்சிடுறது.
ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை தொழிலாளர்களை குடிகாரனா வச்சுன்னு. ஏன்னா முப்போகம் விளையாடுறதுக்கு தண்ணி இல்லை.
ம்
இங்க வந்து மணலை கடத்துறான், மலையை உடைக்கிறான், காட்டை அழிக்கிறான்.
ம்
காட்டை அழிக்கிறவனை பத்தி எல்லாம் கேட்கறது இல்லை.
ம்
யானைகள் தடம், யானைகள் வருது அப்படின்னு வச்சுங்க, அந்த தடம் யானை தடம் அங்கெல்லாம் வந்து நீங்க ஏதாவது ஒன்றை கட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு ஆசிரமம் கட்டிக்கிட்டு கூட நீங்க இருக்கலாம். அதை தட்டி கேட்கறது கூட இங்க யாரும் இல்லை.
ம்
அப்போ தமிழ்நாட்டினுடைய மக்கள் மீது அக்கறை இதே இடத்துல ஆனால் எடப்பாடியார் இப்போ வந்தார், திரும்ப வந்தார்னா இந்த நதிநீர் மேலாண்மை வாரியம் இங்க அவன் அணை கட்டுறான், அவன் இங்க இப்படி நம்ம சொல்றோம்ல, கேரளா அரசு சிலந்தியாறு, மேகத்தாட்டு, பாலாறு, இந்த அணை கட்டுறவனுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து போகிற மின்சாரம் நிறுத்தப்படும்.
ம் ம்
நீங்க ஒன்றா எழுதி வச்சிங்க, எழுதி வச்சிங்க.
ம் எப்படி எப்படி நிறுத்துவாங்க?
அண்ணன் நீங்க நீங்க நான் இந்திய தேசம்னு ஒரு தேசம், அப்படி இந்திய தேசம் அனைவருக்கும் பொதுவான சட்டங்கள்னா நீ ஒண்ணு செஞ்சனா நான் ஒண்ணு செய்வேன்.
ம் ம்
நீங்க தமிழ்நாட்டிலிருந்து போகிற மின்சாரத்தை அண்ணன் எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தா நீ தண்ணியை கொடு, தண்ணியை கூட உனக்கு கரண்ட் தரேன், அவ்வளவுதான் விஷயம்.
ம் ம் அவர் சொல்லிடுவாருன்னு சொல்லி நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா சொல்லுவாரு அவரு.
சினிமா வசனம் இதெல்லாம் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இது சினிமா வசனம் இல்ல.
ஏன்னா அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் அதுதான் இருக்கும். கை கட்டி வாய் கட்டி சேவகம் செய்துட்டு இருக்க அவன் அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமையை அவங்க வந்து பிடிவாதமாக பிடிச்சி நிறைவேற்றிட்டு இருக்கிறப்ப இவங்க இந்த மாதிரி செய்திருந்தாங்கன்னா ஏன் இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்குது?
இல்ல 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 இல்ல, அதுதான் எல்லாருக்கும் தொழில் நிறுவனங்கள் இருக்குங்க.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் உங்களுக்கு யாருக்கு இருக்கு?
அதிமுகவில் இல்லையா?
நீங்க அதெல்லாம் சொல்லுவாங்க.
எல்லாருக்குமே இருக்குது இல்லையா? இப்போ தாண்டி செய்திருவாருன்றீங்களா எடப்பாடி அந்த மாதிரி வந்தாருனாக்கா?
நீங்க பாருங்க, இவர் தன்னை தமிழன்னு சொல்லிட்டு வர்றாரு.
ம் ம்
தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசியம்னு இருக்குல்ல, நீங்க அண்ணன் எடப்பாடியார் தான் உண்மையிலேயே தமிழ் தேசியவாதி நான் பார்த்த வரைக்கும்.
ம்
அவர் அழகா தெள்ள தெளிவா சொல்றாரு, எதைக்கும் கவலைப்படலை, நெஞ்சு நிமித்தி ஓங்கி அடிக்கிறாரு.
ம் ம் ம்
நீங்க நான் பாருங்க, நான் எல்லா தலைவர்களையும் நாம் பார்த்திருப்போம், சந்திச்சிருப்போம், பேசியிருப்போம்.
ம் ம்
ஒரு சமத்துவமான ஒரு தலைவரை பார்க்கணும்னா அண்ணன் எடப்பாடியார் தான். அவர் நிறைய பிரச்சனைகளை பேசிட்டு வர்றாரு, விவசாயத்துக்காக பேசிட்டு வர்றாரு, பேசுறாரு.
ம்
இதை மாதிரி அணை கட்டுறான், அதை கேளுங்க, நேரா போய் பேசுங்க, அதுக்கு எதுக்கும் டூர் போடுற நேரத்தை இந்த மக்களுக்காக போகணும்னு சொல்றாரு. ஒரு ஆள் கேட்கறது, ஆளுங்கட்சி கேட்கறது இல்லை.
சரி சரி, நீங்கள் பெரிய எதிர்கட்சி நேரம் உண்டு இல்லைன்னு செய்திருக்கலாமே போராட்டத்தை, ஏன் செய்யல?
எது
அதிமுக எடப்பாடியார்
அவர் பேசிட்டு தானே இருக்காரு.
பேசுறது இல்லைங்க, இது பேச வேண்டிய நேரம் அது.
இல்ல விரைவில் எடுக்க,
அவன் இருக்குங்க, அவன் வேலையை செய்து தொடங்கிட்டான் வந்துட்டு இதுக்கு பேசிக்கிட்ட அதை தான் அவரும் கடிதம் எழுதுறாரு முதலமைச்சர். அது சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா
சரியில்லைன்றப்ப நீங்கள் எதிர்கட்சி ரோட்டுக்கு வந்து இறங்கி போராடி இருக்கணுமே.
இல்ல இல்ல விரைவில் இந்த தேர்தலுக்காக காத்துட்டு இருக்குது.
ம் 4ஆம் தேதி அனுமதி, அது வரைக்கும் அனுமதி.
இந்த 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி
தேர்தல் விதிமுறை, கூட்டம் கூடக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
தேர்தல் விதிமுறைக்கு தான் இது மட்டும் இல்லைன்னு வைங்க, இந்நேரம் இந்த கடிதம் எழுதுற வேலையெல்லாம் இல்லை.
ம் ம்
அவனுக்கு ஒரு நியாயம், இந்திய அரசியல் சட்டம் வந்து அவனுக்கு பொருந்தும் நமக்கும் பொருந்தும். அண்ணன் வந்து இந்த இதுக்காக தான் காத்துட்டு இருக்கிறார் தான் நானும் கருதுறேன். ஏன்னா கண்டிப்பா வெடிக்கும்.
முடிஞ்ச உடனே போராட்டம் வெடிக்குன்றீங்க. நல்லது தோழர், நிறைய விஷயம் பேசுறீங்க. குறிப்பாக அந்த நதிநீர் சிக்கல் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பாலைவன பிரதேசமாக மாறதுக்கான முன்கூட்டியே திட்டமிடலாம் நடக்குதோ அப்படின்னு நமக்கு அண்டை மாநிலங்களுக்கு போது அச்சம் ஏற்படுகிறது. அதிமுக அதில் நீங்கள் இறங்கி வேலை செய்யுன்னு சொல்கிறீங்க. நம்புவோம், பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி தோழர்.